ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு ஃபுல் வீடியோவில் வந்து நான் உங்களை எல்லாரையும் வந்து மீட் பண்ணி, ஒரு வழியாக புயலெல்லாம் வந்து முடிஞ்சு வெயில் வந்து நல்லா காலையில் வெயில் வந்து நல்லா இதமாக வந்து அடிச்சிட்ருக்கு.
தங்கம், இங்க பாருங்க. என்ன பண்றீங்க?
நானும் யுகா குட்டியும் வந்து எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, துளசி வந்து கட் பண்ணுறதுக்காக காலையிலே வந்து வந்திருக்கோம். எதுக்காக அப்படின்னா, என்னோடய ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா ஐயப்பனுக்கு வந்து மாலை போட்டிருக்காங்க. ஆல்ரெடி நிறைய வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்காக தான் வந்து துளசி வந்து அறுக்கிறதுக்காக நானும் யுகா குட்டியும் வந்து வந்திருக்கோம். காடு மேடு எல்லா இடத்துலையும் இருந்த துளசி எல்லாமே வந்து அறுத்து கட்டியும் வச்சாச்சு. ஒரு 5-6 முழம் வந்து வந்துச்சு. அது கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக இட்லி பூவும் வந்து கட்டி வச்சுருக்கோம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இருமுடிக்கு வந்து தேங்காய் வந்து வேணும் இல்லையா? தேங்காய் எல்லாமே உரித்து இந்த மாதிரி தண்ணியில் வந்து போட்டு வச்சுருக்கோம். அந்த மேலே இருக்க அந்த நார் எல்லாமே வந்து க்ளீனாக எடுத்து மஞ்சள் எல்லாம் வந்து பூசி வைக்கணும். கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் கிட்ட வந்து தண்ணியிலேருந்து ஊறிடுச்சு. என் ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா அந்த மேலே இருக்க நாரெல்லாம் வந்து எடுத்துட்ருக்காங்க. அண்ட் நான் பார்த்திங்கன்னா அவர் எடுத்த நார் வந்து இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வந்து அப்படியே வந்து ஒட்டிகிட்ருக்கோம் இல்லையா, அதை எல்லாமே இந்த மாதிரி தரையில் வந்து நல்லா வந்து தேய்ச்சி நல்லா வந்து சாஃப்டாக நல்லா முழு முழுன்னு ஆகிற மாதிரி வந்து தேய்ச்சிட்ருக்கேன். ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா இந்த வேலை தான் வந்து கொஞ்ச நேரம் கழித்து வந்து செஞ்சிட்ருந்தோம். ஒரு வழியாக பார்த்திங்கன்னா எல்லா தேங்காவும் வந்து அந்த நார் எல்லாமே வந்து எடுத்தாச்சு. அப்படியே வெளியே வச்சோம் அப்படின்னா தேங்காய் வந்து வெடிப்பு விட்டுரும். அதனால் வந்து மறுபடியும் வந்து தண்ணியிலே போட்டு வச்சாச்சு. அதுக்கப்புறமா வந்து இந்த படிக்கல்லுன்னு வந்து சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் இருக்க ஆம்பளைங்க வந்து சபரிமலைக்கு வந்து போகும்போது வீட்டுக்கு துணையாக வந்து யாரும் வந்து இருக்க மாட்டாங்க இல்லையா, அதனால இது வந்து கருப்பசாமி அப்படின்ட்டு மாலை போட்டுட்டு கிளம்பும் போது வந்து இதில் வந்து தேங்காய் உடைச்சிட்டு போவாங்க. அவங்க கோயிலுக்கு போய் சாமி எல்லாமே பார்த்துட்டு வர்ற வரைக்கும் நம்ம வீட்டுக்கு காவலாக வந்து இங்கே கருப்பசாமி இருப்பாங்க அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த கல் எல்லாத்துக்கும் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு, அதே மாதிரி நம்ம தேங்காய் வச்சுருந்தோம் இல்லையா, அதுக்கும் வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் வந்து வைக்கணும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இருமுடி பை, அதுக்கப்புறமா அவங்க தலையில் வச்சுட்டு போவாங்க இல்லையா பெட்ஷீட்டு, அது எல்லாத்துக்கும் வந்து சந்தனம் பொட்டு வந்து வைக்கணும். நம்ம யுகா குட்டி வந்து கொஞ்ச நேரம் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்ட்டு வந்து பண்ணாங்க. ஆக்சுவலி அவருக்கு வந்து இந்த கையில் வந்து சந்தனம் ஒட்டுச்சு அப்படின்னா அவருக்கு வந்து பிடிக்காது. ஒரு மாதிரி கொல கொலன்னு இருக்கிறனால அவனுக்கு வந்து பிடிக்காது. அதனால வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வந்து ஓடிட்டான். அதுக்கப்புறமா இருமுடி பையில் வந்து காணி பொண்ணு, காணி பொண்ணு அப்படின்னா எதுவும் இல்லை, வெத்தலை, பாக்கு, 3 1 ருபி காயின் வச்சு வந்து கட்டி வச்சுருப்போம். அதே மாதிரி இருமுடி பையில் வந்து தேங்காய் எல்லாமே வந்து பேக் பண்ணி எடுத்து வச்சிடணும். நைட்டே பார்த்திங்கன்னா என்னென்னலாம் பண்ணணுமோ அது எல்லாமே வந்து எடுத்து வச்சுட்டோம். ஏன்னா காலையில் வந்து 5:30க்கே வந்து வீட்டிலேருந்து கிளம்புற மாதிரி, அதனால் காலையில் வந்து அவசர அவசரமாக செய்ய முடியாது அப்படின்றதுனால நைட்டே வந்து என்னென்னலாம் வேணுமோ எல்லாமே வந்து செஞ்சு வச்சாச்சு. அதுக்கப்புறமா மார்னிங் வந்து விலாக் வந்து கண்டினியூ ஆகும். இது பார்த்திங்கன்னா அடுத்த நாள் காலையில் அவ்வளோதான். வீட்டிலேருந்து கிளம்பும் போது அவங்க அப்பா அம்மா காலுக்கு வந்து பாத பூஜை வந்து போட்டுட்டு இவங்க பார்த்திங்கன்னா அவங்க அம்மா அப்பா காலுக்கு வந்து பூஜை பண்ணுவாங்க. நான் பார்த்திங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் காலுக்கு வந்து ஃபுல்லாக வந்து நல்லா கழுவி விட்டுட்டு அதுக்கப்புறமா பொட்டு சந்தனம் எல்லாம் வந்து வச்சுட்டு அப்புறமா இந்த இருமுடி பை எடுத்து தலையில் வச்சுட்டு கட்டிட்டு அவ்வளோதான் வந்து கிளம்ப வேண்டியது தான். இங்கே வந்து வீட்டில் வந்து சாமி கும்பிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து படிக்கல் வந்து நைட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த படிக்கல்ல பார்த்திங்கன்னா கற்பூரம் வந்து ஏற்றிட்டு அதில் வந்து தேங்காய் உடச்சிட்டு அதுக்கப்புறமா வீட்டிலேருந்து கிளம்ப வேண்டியது தான்.
சரணமையப்பா.
எஸ், மார்னிங் 5:30 போல் கோயிலுக்கு வந்து வந்தாச்சு. நம்ம ஊத்தங்கரையில் இப்போ வந்து ரீசெண்டாக வந்து வெள்ளம் வந்து நிறைய வந்துச்சு இல்லையா, அந்த ஊத்தங்கரையில் இருக்கிற ஐயப்பன் கோயில் தான். இங்கே தான் வந்து நமக்கு வந்து இருமுடி வந்து கட்டுவாங்க. இவங்களோட சேர்ந்து இன்னும் 8 பேர் வந்து கிளம்ப போகிறாங்க. நம்ம யுகா குட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா தூங்கிட்டே இருந்தான். தூங்கிட்டு இருந்த பையனை வந்து அப்படியே வந்து தூக்கி போட்டுட்டு வந்தாச்சு. என்னோடய அம்மா, என்னோடய ஆயா, அப்புறம் என்னோடய தங்கச்சி, என் தங்கச்சியோட ஹஸ்பண்ட், என்னோடய பெரியப்பா எல்லாருமே வந்து கோயிலுக்கு வந்து வந்திருந்தாங்க.
என்னம்மா
என்னாச்சு அப்படின்னா குருசாமி வர்றதுக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு.
என்னது?
அதனால் இருமுடி கட்டுறதுமே கொஞ்சம் வந்து லேட் ஆகிடுச்சு. லேட் அப்படின்னா ரொம்ப லேட்டெல்லாம் ஆகலை, ஒரு 7 மணி வந்து கிட்ட ஆகிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அந்த இருமுடி கட்டுறதுக்கு ஸ்டார்டிங்லேருந்து என்னென்னலாம் பண்ணணுமோ அதெல்லாம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. மஞ்சளில் வந்து பிள்ளையாரெல்லாம் பிடிச்சி வச்சுட்டு புட்டெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறமா இருமுடி வந்து ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான்.
சரணமையப்பா.
சேவிப்போர்க்கானந்த மூர்த்தியே,
சரணமையப்பா.
நித்திய பிரம்மச்சாரியே.
சரணமையப்பா.
யாருன்னா கன்னிசாமி இருக்கீங்களா? சாமி வாங்க, அவர் ஆசனத்தில் இதெல்லாம் கொடுங்க, உட்காரட்டும். சக்தியெல்லாம் சபரிமலை, புத்தியெல்லாம் சபரிமலை, மோனமெல்லாம் சபரிமலை, புத்தியெல்லாம் சபரிமலை, போற்றிடுவாய் நீ மனமே. ஓங்காரமான மலை, ஓதுமலை, ஓங்குமலை, ரிங்கார மந்திரங்கள் ரிஷிகணங்கள் ஏற்றுமலை, ஆங்காரம் அளிக்கும் மலை, ஆனந்தம் கொளிக்கும் மலை, பாங்கான சபரிமலை, பல்வளம் சேர் மலை வளமே. வையமும் வானும் வாழ மறை முதல் தர்மம் வாழ கலைவளர் வரதா போற்றி, கழுதர் வாழ்வே போற்றி, அலைகளை காண உன் ஐயப்பா போற்றி போற்றி. சமஸ்புராத ரட்சகரே சேவிப்போருக்கு ஆனந்தமூர்த்தியே.
நெய் தேங்காய் வந்து ஊற்றியாச்சு. அதுக்கப்புறமா இருமுடி பையில் வந்து அரிசியெல்லாம் வந்து போட்டாச்சு. இது எல்லாமே வந்து கட்டி முடிச்சிட்ட அப்புறமா துளசி வந்து அந்த பையில் வந்து கட்டி இருமுடியை வந்து நம்ம தலை மேலே வந்து வச்சு விடுவாங்க. இன்னும் இவங்களோட சேர்ந்து இன்னும் வந்து 8 பேருக்கு வந்து இருமுடி வந்து கட்டணும். அது வரைக்கும் வந்து இவங்க எல்லோரும் வந்து ஒரு இடத்துல வந்து வெயிட் பண்ணுவாங்க. அவ்வளோதான், எல்லாருக்கும் வந்து இருமுடி வந்து கட்டியாச்சு. இந்த காரில் தான் நம்ம சாமி வந்து கிளம்ப போகிறாங்க. அவ்வளோதான் வந்து கார் எல்லாமே வந்து ரெடி ஆகிருக்கு. இதுக்கப்புறம் கோயிலுக்கு வந்து கிளம்பிடுவாங்க. கோயிலுக்கு போகிற வழியில் என்னென்னலாம் நடக்குது அப்படிங்கிறது எல்லாமே வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவாக வரும். So stay tuned. So உங்கள் எல்லோரும் இன்னொரு வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.